இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளை, ஒரு மிமிஸ், நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம என்ன செய்யணும், என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்டால் உடனே சொல்லுவாங்க, என் சொந்தக்காரன் பாருங்க, அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கா, அவ அப்படி இருக்கா, என் கூட படிச்சவா ஒன்றுமில்லைன்னு கிடந்த உள்ள கடைசியில் பார்த்தீங்கன்னா அது அப்படி இருக்கு இப்படி இருக்கு. என் கூட படிக்கும்போது நான் எப்படி இருந்தேன் தெரியுமா ஃபாதர், என் கூட தான் வேலைக்கு சேர்ந்தான் ஃபாதர், நான் தான் ஃபாதர் வேலை சொல்லி கொடுத்தேன், ஒன்றும் தெரியாது மண்ணு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கு இப்படி இருக்கு, நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குன்னே தெரியலையே, இது எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியலையே என்கின்ற கேள்வியை பலர் என்னை பார்த்து கேட்கிறார்கள். இன்றைய வாசகம் அதற்கு ஒரு விடை சொல்லுகிறது. என்னவென்று சொன்னால், ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இதோ பேதுரு யோவான் இறுதி கட்டம். பேதுருவுக்கு ஒரு யோசனை ஆண்டவரை பார்த்து, ஏன்னா யோவான் வந்து அன்பு சீடர், மார்பில் சாய்ந்தவர், இறுதி ராவணவின் பொழுது அவருக்கு அவ்வளவு அதிகாரம், உரிமை, அன்பெல்லாம் இருந்தது. இவனுக்கு என்ன ஆகும்? அப்போது ஆண்டவர் சொல்லுகிறார், அவனுக்கு என்ன ஆனால் உனக்கென்ன? எவன் வாழ்க்கையிலே என்ன செய்தால் உனக்கென்ன? அவன் ஓடிவிட்டான், அவன் உயர்ந்து விட்டான், அவன் அவ்வளவு சம்பாதித்து விட்டான், இவன் இவ்வளவு பெற்றுக்கொண்டான், அவளுக்கு அப்படி வாழ்க்கை அமைந்து விட்டது, இவ்வளவு நகை நட்டோடு, இவ்வளவு பொன்பொருளோடு, இந்த ஊரிலே இப்படி அப்படி, ஆனால் எனக்கு பார் இன்னும் வேலை இல்லை, அது இல்லை, இது இல்லை. இந்த பிற மனிதர்களை வைத்துக்கொண்டு உன்னை ஒப்பிடுகிறாயே. அன்பு குழந்தைகளை, ஆண்டவர் சொல்லுகிறார், இதனுடைய வாசகம் சொல்லுகிறது, அப்படி எழுதணும்னு முடிவு பண்ணா உலகத்தில் இருக்கிற எல்லோரையும் பற்றி எழுத வேண்டும். உலகத்தில் இருக்கிற உங்கள் வாழ்க்கை ஒரு சாட்சிய வாழ்க்கை, நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பவர் ஒரு ஆசீர்வாத வாழ்க்கை. உங்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். உங்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு தெரியாத புதிராக அல்லது நீங்கள் அறியாத ஒன்றாக இல்லை. ஆனால் நம்ம பிரச்சனை என்னன்னா, என் பிளேட்டில் என்ன சாப்பாடு இருக்கு அப்படின்னு பார்க்கறத விட அடுத்த ஆள் பிளேட்டில் என்ன சாப்பாடு இருக்கு அப்படின்னு பார்க்கறதுல எல்லாருக்கும் ஒரு ஆவல், ஒரு ஆசை, ஒரு ஆர்வம். இந்த பரீட்சை எழுதின உடனே எங்கள் ஸ்கூல்ஸ் டே இல்லைன்னா காலேஜ்லலாம் இந்த பேப்பரை திருத்தி கையில் கொடுத்துருவாங்க. ஒரு 4 பேரும் இருக்கான், பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு இப்படி ஒவ்வொரு பெஞ்சா வருவான். இல்லை உனக்கு எத்தனை மார்க்ல? 30க்கு உனக்கு 28ஆ? காட்டு காட்டு காட்டு, இப்படி இப்படி, நீயும் என்னை மாதிரி தானே எழுதியிருக்க, ஓ நீ 2 வரி கூட எழுதியிருக்கியோ, நீ இப்படி எழுதிருக்கியோ, எனக்கு ஏன் குறைச்சி போட்டாரு? அவன் நிம்மதியாகவே இருக்கும்டான், எல்லாரும் பேப்பரையும் பார்ப்பான். அவனுக்கு வேலையே அதுதான். போய் வாத்தியாட்ட, ஃபாதர் சார் அவனுக்கு அப்படி போட்டிருக்கிய, எனக்கு ஏன் அப்படி போட்டிருக்கேன்னு. அவர் சொல்லுவார், தம்பி கரெக்டாக தானே இருக்குது, இந்த பாரு இந்த பாரு இருக்கு. சார் என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, அவனுக்கு இவ்வளோ போட்டிருக்கீங்களா, எனக்கு ஒரு 2 மார்க்கு கூட போடுங்க சார், பிச்சை. அவர் கொடுப்பாரு. சரி போ, அழுது தொலைக்க, ஒரு மார்க் வச்சுக்க. அந்த ஒரு மார்க்குக்கு அந்த ஒரு மார்க் அவன் கூட வாங்குறதுல பிரச்சனை இல்லை எனக்கு. அந்த ஒரு மார்க்குக்காக அக்கறைப்பட்டதுல நமக்கு வந்து பிரச்சனை இல்லை, நல்லது, சின்சியாரிட்டின்னு சொல்றோம், கடின உழைப்பு பெற்றார்னு. ஆனா அவன் புத்தி ஒரு மார்க்கில் கிடையாது, அவனுக்கெல்லாம் இவ்வளவு போட்டிருக்காரு. இதே ஆளு பார்த்துட்டு எனக்கு அது பரவாயில்ல, உனக்கு கோசமா போட்டிருக்காருன்னு உடனே சிரிப்பான். அவன் பேப்பரை பார்த்து அவன் சிரிக்க மாட்டான், அவன் பேப்பரை பார்த்து அவன் வயிறு எரிய மாட்டான். எனக்கு மார்க்கு குறைஞ்சிருக்கேன்னு அவனுக்கு கவலை கிடையாது, அவனுக்கு கூட போட்டாரேன்னு கவலையில போய் கேட்பான். எவன் பேப்பரையாவது பார்த்துட்டு மார்க் குறையா இருந்தா ஏப்பா நம்மளை விட அவன் குறையா இருக்கானேன்னு சந்தோஷப்படுவான். பரிச்சை பேப்பர் ஒரு எடுத்துக்காட்டு. நீங்க யோசிச்சு பாருங்க, திருவிழாவுக்கு போய் சேலை எடுப்பீங்க, போய் சேலை ரெண்டு சேலை எடுத்துட்டு வந்துருவா. எடுத்து கொண்டாந்து வீட்டில் வச்சுட்டு எல்லாத்தையும் காட்டுவா, ஏக்கா பாருக்கா நல்லா இருக்காக்கா நல்லா இருக்காக்கா நல்லா இருக்காக்கா அப்படின்னு. அவ பார்த்துட்டு ஏ அப்பா அப்படின்ட்டா. ஊரே சொல்லிடுது நம்ம சேலை நல்லா இருக்குன்னு, அதனால வச்சுக்குவா அந்த பொம்பளை. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னொருத்தி நான் இதோட நல்லா எடுத்திருக்கேன் பாருன்ட்டா உடனே போய் மாற்ற கொண்டு வருவா. எத்தனை தடவை வளைவான்னு தெரியாது. காரணம் இந்த சேலை நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது இல்லை அந்த பொம்பளையினுடைய நோக்கம். இந்த வச்சிருக்கவெல்லாம் இதை விட பெருசா எடுத்துட்டா, டிசைனா எடுத்துட்டா அப்படின்னு நினைச்சதுனால இது மோசம். புரியுதா? நம்ம புத்தி நம்ம சிந்தனை நம்ம சாப்பாட்டில் கிடையாது, நம்ம மார்க்கில் கிடையாது, நம்ம வீட்டில் இருக்கிற சந்தோஷத்தில் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கையில் கிடையாது. நமக்கு அடுத்தவங்க போகிற பாதை, அடுத்தவங்க வாழ்கிற வாழ்க்கை தான் முக்கியம். இந்த ஒரு காரியத்தை யாரும் செய்தா, பேதுருவும் செய்தார். இயேசுநாதர் சொன்னார், டே உனக்கு என்னடா, உனக்கு என்ன வேலை கொடுத்தேன்? என்னை அன்பு செய்கிறாயா? இதோ என்னுடைய ஆடுகளை பாதுகா. நீ என்னை அன்பு செய்கிறாயா? என்னுடைய ஆடுகளை பேணி வள. என்னை அன்பு செய்கிறாயா? என்னுடைய ஆடுகளை மேய். உனக்கு கொடுத்த வேலையை செய்ய, அவனுக்கான திட்டத்தை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன். எனவே தான் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கை உங்களால் எழுதப்படுகிறது. உங்கள் வாழ்க்கை எழுதுவதற்கான அருளையும் ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் சக்தியையும் திறமையும் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்களோ அவற்றை பார்ப்பதை விட்டுவிட்டு சுற்றிலும் இருப்பதை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். அன்பு குழந்தைகளே, உடனே ஒரு கேள்வி வேற கேட்பாங்க, ஃபாதர் பார்க்க வேண்டாமா ஃபாதர்? ஊரே மாளிகை கட்டி இருக்கும்போது நான் குடிசையில இருந்தோம்னா நான் கேவலம் தானே ஃபாதர்? ஊரே பட்டு சேலை கட்டி போகும்போது நான் மட்டும் சாதாரண சேலையில போனா அது கேவலம் தானே ஃபாதர்? ஊரே பிரியாணி சாப்பிடும்போது என் வீட்டில் என் பிள்ளைகளுக்கு நான் பழைய சோறு கொடுத்தேம்னா அது கேவலம் தானே ஃபாதர்? அப்போ ஊர்ல எல்லாம் சாப்பிடுறாங்கன்னு நான் கேட்கணும் தானே? ஊர்ல என்ன உடுத்துறாங்கன்னு நான் பார்க்கணும் தானே? ஊர்ல எப்படி வீடு கட்டுறாங்கன்னு போய் உத்து உத்து பார்த்துட்டு வயித்தெரிச்சலோட வந்தா தானே என் வீட்டை நான் ஒழுங்கா கட்ட முடியும்? இந்த கேள்வி வருது உடனே நிறைய இடத்துல ஆட்கள் சொல்றாங்க. அன்பு குழந்தைகளே, நம்ம ஊர் பிள்ளைங்க நீங்கள் அப்படி யோசிக்க கூடாது, நீங்கள் அப்படி யோசிக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் யூடியூப்காரங்களுக்காக அந்த பிரசங்கத்தை வச்சோம் நீங்கள் நினச்சிக்கோங்கண்ணே. ஃபாதர் உங்களுக்கு தெரியாது ஃபாதர், எங்கள் ஊரில் இப்படி நிறைய ஆள் இருக்கு ஃபாதர் அப்படின்னு நீங்கள் அங்கே சொல்றது இங்கே வரை கேட்குது. சரி, இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, இன்றைக்கு வாசகத்தினுடைய அடிப்படையில் இதுதான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். நல்லா கவனிச்சுக்கோங்க. பேதுருவுக்கு யோவானை பற்றி ஆனால் எழுதுகிறார் யோவான், உன் வாழ்க்கையை நீ எழுதுகிற பக்கத்தை குறித்து கவனமாக இரு. அப்போ என்னைய கடவுளை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு வாக்கு கிடைச்சதுல 5 வாக்கு கிடைச்சிச்சா? கிடைச்ச ஆட்கெல்லாம் கை தூக்குங்க, ஒரு தடவை கை தட்டிடுவோம். ஜெபத்தில் வாக்கு கிடைச்சதா? ஏ அப்பா சூப்பர், கை தட்டுங்க, தட்டுங்க, தட்டும். ஆண்கள் பக்கம் எல்லாரும் கை தூக்குனது எனக்கு சந்தோஷம். ஏன்னா நிறைய ஊருக்கு போவோம், அவங்க தான் அந்த கட்டில் கையை என்ன செய்ய மாட்டாங்க, இறக்க மாட்டாங்க. ஏமா உங்களோட இன்றைக்கு அவங்க பிரேயர் தான் டாப்பு போலுக்கு. சூப்பர். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகள், இந்த 5 வாக்கு கிடைச்சது இல்லை. இந்த வாக்கு யாருக்கும் கிடைச்சது அப்படின்னாக்கி பழைய ஏற்பாட்டில் ஒரு 2 கேரக்டர் உங்களுக்கு சொல்றேன். ஒரு கேரக்டர் என்ன அப்படின்னா தாவீது. தாவீதை ஆண்டவர் அபிஷேகம் செய்து விட்டார், அரசன் என்று அபிஷேகம் செய்து விட்டார். தாவீதோடு உடன் பிறந்த சகோதரர்கள், தாவீது கடைக்குட்டி, தாவீதுக்கு மூத்தவங்களாம் எங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்? படையில், சவுல் மன்னரது படையில் வேலை செய்கிறார்கள். நல்லா கவனிங்க, அரசன் ஆகணும்னா எங்க இருந்து தான் அரசனாக முடியும்? படையில வேலை செஞ்சா தானே நாளைக்கு படை தளபதி ஆக முடியும். படை தளபதி ஆனா தானே எல்லா போர் வீரர்களையும் ஒன்று சேர்க்க முடியும். நாளைக்கு அறந்த தளபதியாக இருந்து கொண்டுதானே அரசனாக மாற முடியும். அந்த காலகட்டத்தில் அதுதானே வழக்கம். அப்ப தாவீதுக்கு என்ன வேலை கொடுத்திருந்தாங்க அவங்க வீட்டுல? ஆடுகளை மேய்க்கின்ற வேலை. ஆடுகளை மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு ஓட்டிட்டு போயிருவான். அரசனோ போர்க்களத்தில் இருக்கிறான், அவனோடு சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த சகோதரர்களை எல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு யாருக்கு தான் அரச பதவியை தருவேன்னு சொன்னாரு? தாவீதுக்கு. உடனே தாவீது என்ன யோசிக்கணும்? இப்ப நம்மளா இருந்தா என்ன தெரியுமா யோசிப்போம்? ஓகே, கடவுள் என் கையில் மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து விட்டார். என்ன பொறுப்பு? நீ அரசனாவாய் என்று. என் தலையில் இதோ சாமுவேல் எண்ணெயினால் அபிஷேகம் செய்து விட்டார். அதனால ஆடு மாய்க்கிறதெல்லாம் போட்டுட்டு அப்பாட்ட போய் இங்க வரு, கடவுள் என்னை அரசன்னு சொல்லியிருக்காரு, நான் அரசனாக தகுதி பெற்றுட்டேன், இனிமேல் நான் எங்க போக போறேன்? படையில போய் சேர போறேன், போய் படை வீரனா மாற போறேன். அப்பத்தான் இதானே நமக்கு தெரிஞ்சது. ஆனால் தாவீது அப்படி செய்யல. தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, அந்த ஆடு மேய்க்கின்ற வேலையை ரொம்ப சின்சியரா, தீவிரமா, சந்தோஷமா, உற்சாகமா உயிரை கொடுத்து செய்து கொண்டிருந்தார். கடைசியில் ஆண்டவர் தாவீதை அரசனாக்கினாரா ஆக்கலையா? ஆக்கினாரா ஆக்கலையா? பெரிய அரசனாக்கினார். இயேசுவே உமக்கு நன்றி. நல்லா கை தூக்கி சொல்லுங்க, இயேசுவே உமக்கு நன்றி. இயேசு வாழ்க, மரியே வாழ்க. எப்படி நடந்தது அப்படின்னா அதுல உள்ள வசனத்தை கவனிங்க. தாவீதரசன் பகுதி இப்படி சொல்லுகிறது. இதோ இந்த தாவீது அங்கே கோலியாத்து என்கின்ற ஒரு பெரிய அரக்கன் வந்து நின்ற பொழுது அரசன் கேட்கிறான், எப்பா எவனாவது வந்து சண்டை போடுன்னு. போர்க்களத்தில் இருக்கிற எவனும் சண்டை போடல. அங்கே ஒரு வழியை ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். தாவீது எங்கே நிற்கிறான்? ஆடுகளை ஓட்டிக்கொண்டு பாலைவனத்தில் நிற்கிறான், காட்டுக்குள் நிற்கிறான். போர்க்களத்துக்கு தாவீது வரவே இல்லை. ஆனால் தாவீது அங்கே வர வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. ஏனெனில் தாவீதுக்காக போர்க்களம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கடவுள் ஒரு வாக்கு கொடுத்து விட்டார் என்றால் அந்த வாக்கை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் உங்களுக்கான வழியை ஏற்படுத்தி தருவார். அந்த வழியை குறித்து நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும்.
ஆண்டவர் அந்த வழியை தருவார் என்று நம்பிக்கையோடு உங்கள் வேலைகளை, உங்கள் பயிற்சியை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை சின்சியரா செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? கனவு காண ஆரம்பிச்சிருவோம், கற்பனை காண ஆரம்பிச்சிருவோம். வளமை குறித்து, செழுமை குறித்து, வாழ்வு குறித்து, உயர்வு குறித்து கனவும் கற்பனையும் வருதே தவிர பயிற்சி வரல. ஆனால் தாவீது பயிற்சி செய்தான், நம்பிக்கையோடு இருந்தான். இப்ப என்ன நடந்துடுச்சுன்னா, இந்த கோலியாத்தை கொண்டாந்து கடவுள் நிப்பாட்டினாரு, எவனும் சண்டை போடல, தாவீது வந்தான். அப்போ அந்த அரசனை கேட்கிறான், டே நீ பொடி பயலா இருக்கிறடா, உன் அண்ணன்மாரெல்லாம் வளர்த்தியா இருக்கான், அவனாலே முடியல, இத்தனை போர் வீரர்கள் பயிற்சி பெற்றவர்கள் இருக்கிறாங்க, நீ என்னடா பொடி பையனை? உன்னை தாவீது சொன்ன வார்த்தையை கவனிங்க. ஆடு ஆட்டு மந்தைய சில சமயம் ஓனாய் வரும், சில சமயம் கரடி வரும், சில சமயம் சிங்கம் வரும், வந்து ஆட்டை கவ்விக்கிட்டு ஓடும். நான் பயந்து ஓட மாட்டேன். நான் என்ன செய்வேன்னா பின்னாடியே ஓடி போய் அதை ஓங்கி அடிப்பேன். அது வாயில இருந்து கிழிச்சி ஆட்டுக்குட்டியை காப்பாத்திட்டு வருவேன். என் உயிரை கொடுத்து காப்பாற்றுவேன். ஆடு மேய்க்கிற வேலை தான், ஆனால் அதை நான் கரெக்டாக செஞ்சேன், சின்சியராக செஞ்சேன், கடின உழைப்போடு செஞ்சேன். சில சமயத்தில் கீழே எலும்பு கிடக்கும், சிங்கம் எடுத்து அந்த சிங்கத்தை ஓங்கி அடிச்சு, தாடையை வச்சு அடிச்சு அதை கொன்றுட்டு அது வாயில இருந்தெல்லாம் காப்பாற்றிட்டு வருவேன். இப்படிலாம் நான் செஞ்சேன். கடவுள் அப்பமெல்லாம் என்னையை காப்பாற்றினாரு. என்னையை காப்பாற்றிய கடவுள் இந்த பெலிஸ்தீனியரிடமிருந்தும் என்னை காப்பாற்றுவார். இயேசுவே உமக்கு நன்றி. இயேசு வாழ்க, மரியே வாழ்க. பிரியமானவர்களை, என்ன ஒரு நம்பிக்கை, என்ன ஒரு வசனம். நான் இந்த பண்ண போற போர் என்னுடைய போர் இல்ல, இது கடவுள் எனக்காக ஏற்படுத்திய போர். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எனவே இப்ப தாவீது தன் வேலையை தானே செய்தானே தவிர, என் அண்ணன்லாம் போர்க்களத்துக்கு போயிட்டான், எல்லாரும் பதவி வாங்கிட்டான், எல்லாரும் பவுசு வாங்கிட்டான், அவன் அரசனாயிருவானோன்னு கவலைப்படலை. ஆண்டவர் தங்க கிரீடத்தை, அரச கிரீடத்தை கொண்டு வந்து தாவீதின் தலையில் வைத்தார். தாவீது அதை தேடி ஓடி என்ன செய்ய வேண்டாம், போக வேண்டாம். உங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்க 5 வாக்கு கிடைத்த வாக்கை பிடித்து கொண்டு நீங்கள் அன்றாடம் ஆண்டவரை தேடிக்கொண்டு ஆண்டவருக்கு முன்னிலையில் அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் உங்கள் பாத்திரத்தை பார்த்து கொண்டு வாழுங்கள். உங்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கான வெற்றியை தருவார். ஆமென். நல்லா சத்தமா சொல்லுவோம், ஆமென், ஆமென், ஆமென். உங்களுக்கான வெற்றியை கடவுள் கொண்டு வருவார். இன்னொரு கதாபாத்திரமும் சொல்றேன். என்ன, பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. யாக்கோபுக்கு 12 பிள்ளைங்க. 12ல யோசேப்பு அப்படின்னு ஒரு பையன். அந்த யோசேப்புக்கு ஒரு கனவு வருது. கடவுள் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? சுத்திலையும் 11 கட்டு கதிர்கட்டு நிக்குது. இவர் நிக்கிறாரு. இவர் பாதத்துல எல்லா கதிர்கட்டும் என்ன செய்யுது? விழுது. ஆண்டவர் யோசேப்புக்கு வாக்கு கொடுத்தார், உன் காலடிகளில் எல்லோரும் விழுவார்கள், நீ எல்லோருக்கும் உயர்ந்து நிற்பாய். யோசேப்பு சின்ன பையன், மற்றவங்கெல்லாம் பெரியவங்க, எப்படி அவங்க வந்து இவர் காலில் விழுவாங்க அப்படின்னா, யோசேப்பின் தந்தை யாக்கோபுக்கு யாரை பிடிக்கும்? யோசேப்புவை ரொம்ப பிடிக்கும். அப்போ இந்த யோசேப்பு நினைக்கிறான், எனக்கு எங்கள் அப்பாவுக்கு நான்னா ரொம்ப உயிர், அதனால எங்கள் அப்பா எல்லா சொத்தையும் எனக்கு எழுதி வச்சிருவாரு, அல்லது எங்கள் அப்பா என்னைய தூக்கி அரச பதவியில் வச்சிருவாரு, அதனால என் சகோதரர்கள்லாம் என் காலில் வந்து விழுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். இப்போ ஒரு சம்பவம் நடக்கு. என்ன நடக்கு? இந்த சகோதரர்கள்லாம் சேர்ந்துட்டு, நீ அப்பா காலையே பிடிச்சிட்டு அலையுதியோ, அவன் உனக்கு எல்லாம் செஞ்சிருவான்னு நம்பிக்கை இருக்கோ, இவனை அடிச்சு தூக்கி எகிப்துக்கு அனுப்பியாச்சு. இப்போ போக வேண்டியது மதுரைக்கு. போக வேண்டியது எங்க? மதுரைக்கு. சரி, பக்கமா இருக்கு மதுரை கூட, தூரமா போனேன். போக வேண்டியது எங்க? டெல்லிக்கு. டெல்லியில தான் போய் நீங்க ராஜாவா உட்காரணும் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்குவோம். நீங்க எங்க போகணும்? டெல்லிக்கு போகணும். நீங்க போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்க, திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல. டெல்லிக்கு ஒரு பஸ் நிக்குது. ஆனா கடவுள் சொல்றாரு, டே நாகர்கோவில் போற பஸ்ல, திருவனந்தபுரம் பஸ்ல ஏறடாங்காரு. நீங்க எங்க போகணும்? டெல்லி போகணும். டெல்லிக்கு பஸ் ரெடியா நிக்குது. ஆனா கடவுள் உங்களை தூக்கி எந்த பஸ்ல போட்டாரு? திருவனந்தபுரம் போற பஸ்ல போட்டாரு. உங்களுக்கு கோபமும் ஆத்திரமும் வருமா வராதா? வருமா வராதா? கொடுத்த வாக்கு டெல்லிக்கு போகணும், உன் பரிசு டெல்லியில இருக்கு, உனக்கான ஆசீர்வாதம் டெல்லியில இருக்குன்னு சொல்லியாச்சு. உன்னைய பஸ் ஏத்தி திருவனந்தபுரத்துக்கு போனா, யோ நீலாம் மனுஷனாயா, நீலாம் உண்மையிலே கடவுளா, எங்கேயா இருக்க? எனக்கு வாக்கு கொடுத்த, எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்த, எனக்கு 5 வாக்கு இன்னைக்கு கொடுத்துருக்க, ஆனா இங்க இன்னைக்கு போனா, இதோ எகிப்துக்கு போனா இவன் எப்படி பெரிய ஆளாவது, இவன் எப்படி எல்லோருக்கும் பெரிய உயர்ந்த நபராவது, பிறர் எப்படி இவன் காலில் விழுவாங்க, இவனை தான் காணாம போய் சொல்லிட்டாங்களே, காணாமலே போயிட்டானே. நல்லா கவனிச்சிங்களா? உங்களை வாழ விடாமல் செய்கிற, உங்களை காண விடாமல் செய்கிற, உங்களை விரட்டி விரட்டி அடிக்கிற காரியம் உங்களுக்கு நடந்தால் நீங்க கவலையே படக்கூடாது. கடவுள் உங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவார். இந்த ஆளு திருவனந்தபுரத்தில் போய் இறங்குனா, திருவனந்தபுரத்தில் பிளைட் ரெடியா இருந்தது. இவன் பிளைட்ல ஏறி டெல்லிக்கு போயிட்டான். பஸ்ஸில் ஏறினவங்கெல்லாம் டெல்லிக்கு வந்து சேர்றதுக்கு 3 நாள் ஆச்சு. பிளைட்ல ஏறினவன் 2 மணி நேரத்தில் எங்க போயிட்டான்? இப்ப ஆண்டவர் திருவனந்தபுரம் போச்சுனது சரியா தப்பா? யோ சரியா தப்பா? ஆனா நம்ம ஏறி உட்கார்ந்த உடனே என்ன நினைச்சோம்? ஐயோ நம்ம வாழ்க்கை போச்சே, நம்ம போக வேண்டியது வடக்க, ஐயோ நம்ம போறது தெக்கனிக்கலா போறோம் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம் நினைக்கிறோம். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளை, எகிப்துல போய் அங்க ஒரு பெரிய பஞ்சம் வந்து பார்வோன் மன்னன் என்ன செய்யணும்னு தெரியாம திக்கி திணறி, இதோ இந்த யோசேப்பு வந்து அவன் கனவுக்கு விளக்கம் சொல்லி அங்கே இவன் ஆளுநராக உயர்த்தப்பட்டான். இவனுடைய சகோதரர்கள் பிச்சாண்டிகளாக பிச்சை எடுப்பதற்காக, இதோ தானிய வாங்கி வாழ்க்கையை நடத்துவதற்காக அங்கே வந்து அவன் காலில் விழுந்து, ஐயா எங்க அப்பனோட கஷ்டப்படுறோம், வயசான ஆட்கள்லாம் இருக்காங்க, எங்களுக்கு எப்படியாவது உணவு பிச்சை போடுன்னு கேட்டாங்க.
புரிஞ்சா? ஆண்டவர் கொடுத்த வாக்கை காப்பாத்தினாரா காப்பாத்தலையா? நிறைவேற்றினாரா நிறைவேற்றலையா? அவர் அவர் வழியில் செய்வார். ஆனா நீ என்ன செய்யற? இல்ல, அவன் இவ்வளவு, இவன் இவ்வளவு, அவ இவ்வளவு, அவன் வீடு இவ்வளவு, இவன் வீடு இவ்வளவு. இந்த பேதுரு செய்தது போல இவனுக்கு என்ன ஆகும்? ஆண்டவர் சொல்ற வாக்குதான். அவனுக்கு என்ன ஆனால் உனக்கு என்ன? உனக்கு என்ன? நான் உனக்கு சொன்ன கட்டளைகளை, நான் உனக்கு கொடுத்த வாக்கை நீ நிறைவேற்று. இந்த வாக்கு உனக்கு நிறைவான ஆசிரியும் அருளையும் தரும். அன்னை மரியாளுடைய வாழ்வும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு தான். அதாவது வாக்கு கொடுத்தாச்சு. என்ன வாக்கு? நீ கடவுளை பெற்றெடுப்பாய், அவர் யாக்கோபின் மரபில் என்றென்றும் ஆட்சி செய்வார், அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது. சொல்லி முடிச்ச உடனே வயிற்றுல பிள்ளையை தாங்கின உடனே எங்க போனோம்? எலிசபெத் அம்மாளை பார்க்க காட்டுக்கு ஓடணும். அப்புறம் அங்கிருந்து குழந்தை பிறக்கணும். எங்க பிறக்கணும்? ராஜா பிறக்க வேண்டிய இடமா மாட்டு தொழுவோம். அங்க பாருங்க, பிள்ளைய கொல்ல போறான்னு எகிப்துக்கு தூக்கிட்டு ஓடு. என்ன பாடு, என்ன பாடு! இந்த அன்னை மரியாள் படாத பாடா? ஆனால் இன்று வரை கடவுளின் தாய் என்று அன்னை மரியாள் போற்றப்படுகிறார். இயேசுவே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, praise the Lord, amen, amen, amen. பாத்தீங்களா? ஆண்டவர் சொன்ன வாக்கு இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறிடுது. ஆனா வாழும் போது பாருங்க, அன்னை மரியாள் அங்கு இங்குமா. அதை பத்திலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. உங்கள் பாத்திரம் நிரம்பி வழிய செய்வது கடவுளின் பொறுப்பு. உங்களுக்கான ஆசீர்வாதம் கடவுள் உங்களுக்கு தருகிற ஆசீர்வாதம். எனவே இன்றைக்கு நாள் அருமையான நாள், ஆசீர்வாதத்தின் நாள். தொடர்ந்து ஜெபிப்போம். கிடைத்த 5 வாக்குகளையும் பத்திரமாக வைத்துக்கொண்டு உங்கள் தாவீதை போல, யோசேப்பை போல, யோசேப்பு போன இடத்துலலாம் தப்பு பண்ணியிருக்கலாம், குறுக்கு வழியில் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் அவர் சின்சியராக இருந்தார். கடவுள் பரிசை கொண்டு வந்து சேர்த்தார். உங்களுக்கான இந்த 5 வாக்குகளும் கடவுள் நிறைவேற்றி தருவார். தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.